அன்பால் இணைந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம் நண்பா. நம்மளுடைய தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எட்டு காலி பணியிடங்கள் வந்து பார்த்திங்கன்னா காலியாக உள்ளது. அது நிரப்புறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரசு வந்து பார்த்திங்கன்னா அனுமதி கொடுத்துருக்காங்க. அது தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்துக்குது. இந்த ஜாப் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க நிரந்தரமான ஆசிரியர் பணின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சம்பளம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரசு விதிப்படி உங்களுக்கு முப்பத்தி ஒன்பதாயிரத்தி நூறுரூவா பேசிக்னு சொல்கிறாங்க. இது மட்டும் கிடையாது, உங்களுக்கு பிஎஃப், இஎஸ்ஐஏ, இது இல்லாத டிஏ, இந்த மாதிரி அலவன்ஸ்லாம் இருக்குது. உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுபதாயிரம் எண்பதாயிரம் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சம்பளம் கிடச்சிடும். அதனால் இந்த ஜாப் கிடைச்சிச்சுன்னா உங்கள் ஃபேமிலியாக வந்து பார்த்தீங்கன்னா செட்டில்னு சொல்லலாம். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் ஜாப்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கிடைக்காதா உணவு கிடைக்காதான்னு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா போட்டி போட்டு படிச்சுட்டு இருக்கிறாங்க, எக்ஸாமினேஷன் எழுதிட்டு இருக்கிறாங்க. கிடைச்சா வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலியாக செட்டில் ஆயிருன்னு சொல்லலாம். வயது பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி நாம்ஸ் படி தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எப்படி இந்த ஜாப்க்கு விண்ணப்பிக்கிறது ஏ டு இசட் வரைக்கும் இந்த வீடியோவில் நான் கிளியராக சொல்லியிருப்பேன். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக எண்ட் வரைக்கும் பாருங்கள். வாங்க நம்ம நோட்டிஃபிகேஷன் பார்க்கலாம். இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன் டிஆர்பி ரெக்குயர்மெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க நண்பா. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எட்டு வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எட்டுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் வைஸாக வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து கொடுத்துருக்காங்க. அப்போ ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் எவ்வளோன்னு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியாமல் இருக்கும். ஏ டு இசட் வரைக்கும் நான் வந்து பார்த்தீங்கன்னா விரிவாக நான் பார்க்கலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. இந்த போஸ்ட்டு இந்த போஸ்டிங்காக தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறாங்க. இந்த ஜாப்பு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஆகிடுச்சு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே போஸ்ட் இந்த மாதிரி எதுவுமே அனுப்ப தேவையில்ல, ஆன்லைன்லேயே விண்ணப்பிச்சா போதும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ வாங்க நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விரிவாக பார்க்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எட்டு வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கிலீஷில் பதினேழு போஸ்டிங்கு, மேத்தமெட்டிக்ஸில் ஏழும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு வேகன்சியும், ஃபிசிக்ஸில் ஆறு வேகன்சி, கெமிஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு வேகன்சி, பாட்னியில் மூணு, அதேமாதிரி ஜுவாலஜியில் ரெண்டு, கம்ப்யூட்டர் சயின்ஸில் அஞ்சு, ஹிஸ்ட்ரியில் ஒன்று, ஜியோகிராஃபியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க நண்பா. இத்தனை வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டே இருக்குது. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு டைப் அப்படின்னு இது கொடுத்துருக்காங்க. இது மட்டும் கிடையாதுங்க, ஷார்ட் ஃபால் வேகன்சின்னு வந்து பார்த்தீங்கன்னா இது தனியாக இருக்குது. அடுத்து கரண்ட் வேகன்சின்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்கச்சக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டே இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இருக்கிறதுல ஹையஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் பாருங்கள் போயிட்டே இருக்குது. எவ்வளோ தான் இல்லை, இவ்வளோ போயிட்டே இருக்குது பாருங்கள். நம்ம ஏற்கனவே மேலே பதினெட்டு பார்த்தோம், இதில் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒன்பது டைப் ஆஃப் இது கொடுத்துருக்காங்க.
இது மட்டும் கிடையாதுங்க, இன்னும் நிறையா வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதுக்கெல்லாம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் டிகிரி நீங்கள் படிச்சிருக்கேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நல்லா நோட் பண்ணிங்க. அதாவது எம்எஸ்சி இந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்கணும். மினிமம் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சா பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் எடுத்திருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கெல்லாம் ஈக்குவலாக கிரேட் நீங்கள் எடுத்திருந்தாலும் ஓகேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்ரூவலான யூனிவர்சிட்டியில் நீங்கள் படிச்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தி ஏழு இயர்ஸ் உள்ளன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு படி. அடுத்து சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுநூறுவான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறுரூவா வரைக்கும் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பேசிக் மட்டும்தான். அப்போ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிஏ இந்த அலவன்ஸ் இதெல்லாம் வந்துச்சுன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா சம்பளம் வந்துடும். இந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தாராளமாக விண்ணப்பிங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரிட்டன் எக்ஸாமினேஷன் கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இவ்வளோ சம்பளம் கொடுக்குறாங்க, எந்த ஒரு எக்ஸாமினேஷனுமே இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க மாட்டாங்க. கொஸ்டின் எல்லாமே டஃப்பாக தான் இருக்கும். யார் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணுறீங்களா அவங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா லைஃப்பில் சக்ஸஸ் ஆக முடியும். இந்த ஜாப்க்கு வந்து பார்த்திங்கன்னா திறமை இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல வாய்ப்பாக அமையும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. இந்த இன்டர்வியூ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் எடுத்துக்கலாம். அடுத்து உங்களை வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ கூப்பிடுவாங்க. அந்த இன்டர்வியூவில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் ஆகிட்டீங்களா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போஸ்டிங் தான். விண்ணப்பிக்கிறதுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி எஸ்சிஏ பிடபிள்யூடி இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறுவான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதர் அப்ளிகேண்ட் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறுநூறுவான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பேமெண்ட் மோட் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைனில் தான் பே பண்ண போகிறீங்க. அதேமாதிரி விண்ணப்பிக்கிறதுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சப்மிட் பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க. லிங்க் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே விண்ணப்பிச்சுட்டு இருக்கிறாங்க. நீங்கள் விண்ணப்பிக்கலாம், உடனே வந்து பார்த்தீங்கன்னா போய் விண்ணப்பிச்சிருங்க. லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா சர்வர் ப்ராப்ளம் இந்த மாதிரி ஏதாவது வரும். அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே முடிஞ்ச வரைக்கும் விண்ணப்பிச்சிருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் டேட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு அப்ளிகேஷன் ஸ்டார்டிங் டேட்டு பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. லாஸ்ட் டேட் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. உங்களுக்கு எடிட் பண்ணுறதுக்கு ஏதாவது கரெக்ஷன் இருந்தால் மைனராக இருந்தால் ஓகே, மேஜராக இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எக்ஸாம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு எக்ஸாமினேஷன் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த தேதிக்குள்ளே எல்லாமே விண்ணப்பிச்சிருங்க. இதே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் எழுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங் போட்டுருவாங்க. அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உடனே விண்ணப்பிச்சிருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவல்லாம் நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலை வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.